நீங்களும் சுற்றி பாருங்கள். ம் இல்லை, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க எங்களோட சேர்ந்து சென்னையை பாருங்கள். எதுலேயே இடிச்சு கிடிச்சிக்காங்க, பார்த்துக்கோங்க, போயிட்டாங்க. Welcome to H R B Riya channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாம்மா?
அதுலயே இருக்காது ஜக்கு. அது உள்ள கிடக்கு ஜக்கு.
நாங்கள் இங்கே சென்னைக்கு வந்திருக்கிறோம், நாத்தனார் வீட்டுக்கு வந்திருக்கிறோம்.
பாக்கு ப-
Welcome to H R B Riya channel. நாங்கள் இங்கே சென்னைக்கு வந்திருக்கோம், நாத்தனார் வீட்டுக்கு. பாருங்கள் எங்கள் நாத்தார் வீடு, நாத்தனார் வீட்டை. சின்ன வீடு தான், சென்னை. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுதான் வீடு, பாருங்கள். வீட்டை சுற்றி பார்க்கலாம். இதுதான் கிச்சனு. சின்னதாக நல்லா இருக்கா? அழகாக இருக்கா? சின்ன கிச்சன் தான் இது. ம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு.
ஹலோ சொல்லுங்க.
எல்லாமே வாடகை வீடு தாங்க. தங்களா சின்ன சின்ன வீடு தான். எல்லாம் சின்னதாக சிமிழ் மாதிரி சின்ன சின்ன வீடு தான். இதில் ஒரு தென்னை மரம் இருக்குங்க. வாடகை போர்ஷன். இதில் ஒரு பதினஞ்சு இருபது வீடு மாதிரி இருக்குது. தெருவு தண்டையார்பேட்டை. எதுக்கே மீன் விற்கிறாங்க பாருங்க. டான்ஸ் ஆடுறாங்களா? ஆடுங்க. எங்கே எப்படி கோழி குஞ்சு. இதான் ஓனர் வீடு. வாசலில் ஒரு பைப்பு இருக்குங்க பாருங்க, அடி பைப்பு.
தண்ணி பக்கெட்டுக்கு பக்கெட்டு நிறையா தண்ணி பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா வீட்லேயுமே எல்லாத்துக்கும் பொதுவாக கக்கூஸ் பாத்ரூம் இருக்குது வெளில. தண்டையார்பேட்டை தெரு சாலை. இது நேதா நேதாஜி நகர் மூணாவது தெருவான் பாருங்க.
வேலை முடிஞ்சா உங்களுக்கு? ஆ.
சின்னதாக ஒரு ஜவுளி கடை. தண்டையார்பேட்டை மார்க்கெட்டை பார்த்தீங்களா? சக்கரவள்ளி கிழங்கு, தர்பூசணி எல்லாம் இருக்குது. கருப்பரிசி.
காய்கறி அரை கிலோ இருபது ரூபா, காய்கறி அரை கிலோ இருபது ரூபா, ஒரு கிலோ இருபது ரூபா, ஒரு கிலோ இருபது ரூபா, காய்கறி அரை கிலோ இருபது ரூபா, காய்கறி அரை கிலோ இருபது ரூபா.
எல்லாமே இருக்குங்க. மார்க்கெட்டில் எல்லா கடையும் இருக்குங்க. ஒரு ஜாமான் இருந்து ஒரு ஜாமான் இல்லாமல் இல்லை, எல்லாமே இருக்குது.